எனக்கு முன்னால் ஒரு அருமையான உரையாற்றி நேற்று தனது பிறந்த நாளை கொண்டாடி இன்று two K kids, ninety kids அவர்கள் எல்லோருக்கும் அவர்களுடைய வருங்கால துணை துணைவியர் துணையருக்கு காதல் கடிதம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், இன்று ஒரு டிக்ஷனரி இருக்கிறது என்று சொன்னால் அது மனுஷ்யபுத்திரன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய என்னை யாரும் அணைத்து கொள்ளவில்லையா என்ற ஒரு கவிதை நூல். வெறும் காதல் கவிதை மட்டும் அதில் இருக்காது. நிறைவாக ஒரு கவிதை வாசிச்சார் பாருங்க, அது எல்லோருடைய இதயத்தையும் தொட்டு விட்டது. நல்வாழ்த்துக்கள்னு யார் யாருக்கெல்லாம் வாழ்த்து சொன்னார் பார்த்தீங்களா? அதை சொல்லும்போது எனக்கு ஒரு மூணு பேர் ஞாபகம் வந்துச்சு. என் லைஃப்பில் குறுக்க வந்தவங்களுக்கு வாழ்த்துக்கள். அது யார் யாரு? நீங்கள் உடனே பழைய காதலி அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரம்மா வந்திருக்காங்க, பஞ்சாயத்து ஆயிரம். மொதல் ஆளே பழைய காதலியா அப்படின்னு சொ நினச்சிடாதீங்க. அது அவர் கவிதையில் இருந்துச்சு. நான் யாருக்கு வாழ்த்து சொல்லணும்னு ஆசைப்படுறேன்னா, சாலையில் நான் இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது அல்லது காரில் நான் பயணம் செய்யும் பொழுது எனக்கு பின்னால் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் வருவார். அப்பொழுது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் அந்த சேலை அந்த காரின் கதவிலே லேசாக வெளியே நீட்டி கொண்டிருக்கும். கதவு சரியாக சாத்தப்படவில்லை என்று பொருள். தனது இருசக்கர வாகனத்தை வேகமாக ஓட்டி கொண்டு வந்து அந்த காரின் வேகத்தை விட அதிகமான வேகத்தில் வந்து அந்த டிரைவரை பார்த்து சேலை மாட்டிருக்குன்னு அந்த கண்ணாடி வழியா ஆக்ஷன் பண்ணுவார்ல ஒருத்தர், அதுல போறவர் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, யாரோட சேலை மாட்டிருக்குன்னு தெரியாது. இன்னொரு உயிர் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக தனது உயிரை பொருட்படுத்தாமல் அந்த டூ வீலர்ல வந்து ஆக்ஷன்ல சொல்லுவாங்க பாத்தீங்களா? அதை ஓட்டிட்டு அப்படிம்பாரு, கதவு அப்படின்ட்டு சேலை அப்படின்லாம் காட்டுவார். சேலை மாட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஓரத்தில் நிறுத்தி அந்த டோரை திறந்து யாருன்னே தெரியாம அவன் நன்றிக்கு கூட காத்திருக்க மாட்டான், போயிடுவான். அந்த டூ வீலரில் வந்தவனுக்கு நல்வாழ்த்துக்கள்.